ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சிலுவையில் அறையப்பட்டேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். பிலிப்பைன்ஸ் நாட்டின் வடக்கு பகுதியில் சான் பெட்ரோ என்னும் கிராமம் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று சில பக்தர்கள் மத சடங்கு ஒன்றை நிறைவேற்றுகின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த சடங்கில் பதினாறு பேர் உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டனர். முன்னதாக ரோம போர் வீரர்கள் போன்று உடையணிந்தவர்கள் கிராமத்தின் தெருக்களில் இந்த பதினாறு பேரையும் மத்தியான வெயிலில் சாட்டைகளை வைத்து அடித்துக்கொண்டே சிலுவையில் அறையப்படும் இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் முதுகில் இரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. அவர்கள் அறையப்பட வேண்டிய சிலுவையை மற்ற பக்தர்கள் சுமந்து சென்றனர். இதை பார்வையிட உலக முழுவதிலுமிருந்தும் ஆயிரக்கணக்கான உல்லாச பயணிகள் திரண்டிருந்தனர். இப்படிப்பட்ட கொடூரமான சடங்கை நிறைவேற்றுவதின் மூலம் பாவம் மன்னிக்கப்படுவதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். சிலர் ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்காகவும் வியாதியிலிருந்து சுகமடையவும் இப்படி செய்வதாகவும் சொல்கின்றார்கள். அலெக்ஸ் லாரனாங் என்ற வியாபாரி இந்த மாதிரி செய்தால் நல்ல யோகம் கிடைப்பதற்காகவும் குடும்பம் நல்ல உடல்நலம் பெறவும் சிலுவையில் அறையப்படுவதாகவும் கூறுகின்றார். ரூபன் எனாஜி என்பவர் இருபத்தி ஏழாவது வருடமாக சிலுவையில் அறையப்படுவதாக கூறுகின்றார். இவர்கள் சிலுவையில் அறையப்பட்டவுடன் சில நிமிடங்கள் சிலுவையில் தொங்கினார்கள். ஆணிகளை உருவிவிட்டு இவர்களையும் கீழே இறக்கி முதலுதவி மையத்திற்கு எடுத்துச் சென்று சிகிச்சை அளித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த கிராமத்தில் தொடங்கப்பட்ட இந்த சடங்கை இது இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் அல்ல என்று மதத் தலைவர்கள் சொன்ன பிறகும் தொடர்ந்து வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட தினத்தில் அநேகர் புலம்பி அழுது கொண்டே அவர் பின் சென்றனர். அவர்களை பார்த்து, எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்றார். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அவருக்காகவோ நமக்காகவோ பாவம் மன்னிக்கப்படவோ நாம் இயேசு போன்று சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று வேதாகமத்தில் எங்கும் எழுதப்படவில்லை. அதற்கு பதில் கிறிஸ்துவை கிறிஸ்துவை உடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறையும்படி அறிவுறுத்தப்படுகிறோம். மாம்சத்தின் கிரியைகளையும் உலக இச்சைகளையும் விட்டுவிட வேண்டும் என்பதே அதன் அர்த்தமாகும். கிறிஸ்துவுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். உலக இச்சைகளை விட்டுவிட தீர்மானிப்போம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.